ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரையும் மயக்கக்கூடிய ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அது என்ன? காதல் அப்படிங்கிற ஒன்று தான். ஸோ முதன் முதலாக ஒரு காதலன் தன்னுடைய காதலியை புடவையில் பார்க்கிறான். அதை பற்றிய ஒரு சின்ன கவிதை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கைக்கும் உபயோகமாக இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்ணமயில் தோகை விரித்த பின் மேலும் அழகு பெறும். வண்ணமயில் தோகை விரித்த பின் மேலும் அழகு பெறும். அதுபோலத்தான் முதன் முதலாக உன்னை புடவையில் இன்று நான் பார்க்கின்றேன். நீ எனக்கு தேவதையாக தெரிகின்றாய். முதன் முதலில் உன்னை புடவையில் பார்க்கின்றேன், நீ எனக்கு தேவதையாக தெரிகின்றாய். திடீரென்று அதிசயமாய் தோன்றும் வானவில்லை போல் நீ புடவையில் வந்திருக்கின்றாய். நானோ வானவில்லை முதன் முதலாக பார்க்கும் ஒரு குழந்தையைப் போல உன்னை விழி விரிய பார்த்து கொண்டிருக்கின்றேன். பூந்தோட்டம் எதுவென்று தெரியாமல் வண்ணத்து பூச்சியெல்லாம் தடுமாறுதடி உன்னை புடவையில் பார்த்த பின். நாகரிகத்தின் ஆரம்பமாக சிந்து நதியை குறிப்பிடுவார்கள். நாகரிகத்தின் ஆரம்பமாக சிந்து நதியை குறிப்பிடுவார்கள். உன் புடவையின் நேர்த்தியை பார்த்தால் அவர்களுக்கும் நிச்சயம் ஒரு ஐயம் ஏற்படும், நாகரிகம் என்றால் எதுவென்று. என் பார்வையிலிருந்து ஏனடி விலகிப் போகின்றாய்? என் கண்கள் உன்னை தேடுகின்றது. பாவம், அதற்கு தெரியவில்லை நீ என் இதயத்தில்தான் இருக்கின்றாய் என்று. மாலையில் தோன்றும் மதியைப் போல் நீ என்னிடமிருந்து மறைந்து விட்டதாய் நினைக்கின்றாய். ஆனால் என் இதயத்தில் இருக்கும் உன்னை என் கண்களுக்கு காட்டிய கடவுளுக்கு எப்படி நான் நன்றி சொல்வேனடி? என் அழகிய தீவே, நீ என் அருகில் வரவேண்டாம். தொலைவில் இருக்கும்போது உன்னை ரசிக்கும் சுகம் வேறெதிலும் எனக்கு கிடைப்பதில்லை. மாலையில் தோன்றும் மதியைப் போல் நீ என்னிடமிருந்து மறைந்து விட்டதாய் நினைக்கின்றாய். ஆனால் என் இதயத்தில் இருக்கும் உன்னை என் கண்களுக்கு காட்டிய கடவுளுக்கு எப்படி நன்றி சொல்வேனடி தோழி? நன்றி.